வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் பசப்புறு பருவரல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஏழாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பசப்புறு பருவரல், குறள் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு. புல்லிக் கிடந்தேன் புடை பெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக்கொள் வற்றே பசப்பு. புல்லிக் கிடந்தேன் புடை பெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக்கொள் வற்றே பசப்பு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். தலைவனை தழுவிக் கிடந்தேன், பக்கத்தே சிறிது அகன்றேன், அவ்வளவிலேயே பசலை நிறம் அள்ளிக் கொள்வது போல் வந்து பரவிவிட்டதே. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். என் நிலை மாறுகையில், அதாவது உலகப் பற்றுக்களை நீக்கிய பின்பு இறைவனோடு ஒன்றர கலந்து இருந்தேன். அச்சமயத்தில் சுகநிலை என்னை வந்தடைந்தது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். என் நிலை மாறுகையில், அதாவது உலகப் பற்றுக்களை நீக்கிய பின்பு இறைவனோடு ஒன்றர கலந்து இருந்தேன். அச்சமயத்தில் சுகநிலை என்னை வந்தடைந்தது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.